வணக்கம், நான் Compcare K Bhuvaneswari, Compcare software என்ற ஐடி நிறுவனத்தின் நிறுவனர். அறம் வளர்ப்போம் என்பது ஒரு அறநூல். இது அற வார்த்தைகளின் தொகுப்பு. உலகிலேயே முதன் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் முதல் அறநூலும் இதுவே. ஆத்திச்சூடியில் அறம் ஒரு வரியிலும், திருக்குறளில் இரண்டு வரிகளிலும், நாலடியாரில் நான்கு வரிகளிலும் அறம் விவரிக்கப்பட்டுள்ளது. அதுபோல அறம் வளர்ப்போம் என்ற இந்த அறநூலில் அறம் மூன்று வரிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது. நான் எழுதியுள்ள அறம் வளர்ப்போம் என்ற நூலின் Ai வடிவம்தான் இந்த வீடியோ தொகுப்பு. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் குரலில் அவர்களின் Ai அவதார்கள் மூலம் நான் எழுதியுள்ள அற வார்த்தைகளுக்கான விளக்கத்தை விவரிக்க வைத்துள்ளேன். உங்கள் வீட்டு குழந்தைகளுடன் அமர்ந்து பெரியோர்களும் கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கிய அறம் வளர்ப்போம் என்ற இந்த படைப்புதான் உலகிலேயே முதல் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் அறநூல். இதனை சாத்தியமாக்கிய சக்தியை எனக்கு அளித்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் பெற்றோருக்கும் மிக்க நன்றி. காம்கேர் கே புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் நம்பிக்கை என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. நம்பிக்கை, குழப்பமின்மை, உறுதியாக இருத்தல், கவனக்குவிப்பு.
நம்பிக்கை, குழப்பமின்மை, உறுதியாக இருந்தல், கவனக்குவிப்பு. எந்த ஒரு செயலையும் குழப்பமில்லாமல் செய்வதற்கு அந்த செயலை நம்பிக்கையுடன் தொடங்க வேண்டும். ஆக குழப்பமின்மை நம்பிக்கையை கொடுக்கும் சக்தி வாய்ந்தது. நாம் எடுத்துக்கொண்ட முயற்சி எதுவாக இருந்தாலும் அதை உறுதியாக பற்றி கொண்டு செயல்படும் பொழுது நமக்குள் நம்பிக்கை ஊற்றெடுக்கும். எந்த ஒரு செயலையும் முழு கவனத்துடன் செய்யும் பொழுது அந்த செயல் மீதான நம்பிக்கை உறுதி செய்யப்பட்டு வெற்றிகரமாக நிறைவடைவது நிச்சயம். அறம் வளர்ப்போம் வாயிலாக இந்த அறத்தை கற்றுக் கொடுத்தவர் காம்கேர் சாஃப்ட்வேர் நிறுவனத்தின் நிறுவனர் காம்கேர் கே புவனேஸ்வரி.